பாட்டி, கத்திரிக்காய் எவ்வளோ?
எவ்வளோ வேணும்?
எவ்வளோ கிலோ?
அறுபது ரூபா போடணும்.
அறுபது ரூபாயா? அப்போ ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கு தருவியா?
ஆ, எண்பது ரூபாய்க்கு வேணுமோ?
எண்பது ரூபாய்க்கு வேணும். ஆமாம். ஏன் சிரிக்க?
ஒரு கிலோ கத்திரிக்காய் எண்பது ரூபாய்க்கு வேணும்.
ஆமாம், அதாவது நிறைய பேர் நீ ஏமாற்றிட்டே இருக்கான் சரியா? இன்னைக்கு உன்னை தெரிஞ்சே ஏமாந்துட்டு போகலான்னு ஒரு ஆசை.
அது ஒரு அறுபது.
எது கத்திரிக்காவா? ஆ ஆ சரி.
ஆமாம், அறுபது ரூபா. இது ஒரு அறுபது, நூற்றி இருபதா?
அறுபது. சரி சரி.
இது ஒரு அறுபது, நூற்றி எண்பது, நாற்பது.
ஆ ஆ ஆ ஆ
இது ஒரு நூறு, நூற்றி நாற்பது. வேற வெண்டைக்காய், வெண்டைக்காய் ஒரு அறுபது.
வேறு என்னது? அவ்வளோதான். அறுபதா? முந்நூற்றி நாற்பது, ஐநூறுரூவா ஆச்சா மொத்தம்.
ஆமாம். ஆ
இந்த ஐநூறுரூவா ஆச்சு சரியா? என்கிட்ட சில்லறை இல்லை. எப்படி மிளகா எனாமா தரியா பாட்டி? ஏக்கு தெரியுமா, ஒரு நாளாவது உங்கள்கிட்ட பேரம் பேசாமல் வாங்கிட்டு போகணும்னு ஆசை. ஏன்னா நீ நல்லா இருந்தால் வாழ்த்த மாட்டியா சொல்லு? நான் நல்லா இருக்குன்னு நினச்சிக்க.
நல்லா இருப்பேம்மா, கவலைப்படாத.
ஆ பாட்டி ஏமாத்தாங்க பாட்டி, கூட பிறந்தவன் ஃப்ரெண்டு எல்லாருமே என்னை ஏமாத்தாங்க பாட்டி. ஏமாத்திட்டாங்களே,
தண்டனை கிடைக்கும், கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
தண்டனை கிடைக்குமா? தண்டனைலாம் கிடைக்கும்னு நல்லா இருந்துட்டு போட்டோம். ஆனால் இனிமே எவனா ஏமாத்தாம இருந்தால் சரிதாங்க. சரி, நல்லா இந்த வயசுல உழைக்க பத்தியா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ அதை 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 எடுத்துக்கிட்டா
ஆமா, எல்லாம் கொஞ்சம் வச்சுட்டு நான் போறதுல அடா அடா, நான் உனக்கு பார்க்க பறக்க போறேன்.
சரி வரட்டுமா? எது நான் தர வேண்டியது இருக்கா?
போயிட்டு வந்தோங்க. நீ போதும் போதும் போ போதும்.
போதுமா? இந்த பாரு, வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சங்கடப்படுத்தானு என்னை எல்லாரும்.
சங்கடப்பட்டு பாப்பா என்ன பண்ற?
ஆ சரி ரைட்டு, வ ஆ ரைட்டு வாரேன்.
இதுதான் கரெக்டா இருக்கும்.
அதாவது தெரிஞ்சே ஏமாந்துட்டு போகலான்னு ஒரு ஆசை.
தீரா கதையை கேட்பாருண்டோ? மாளாதது கலையும் கவியும் மாயாததென்றும் நம் அறிவும் அன்பும்.